வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது வந்து ரொம்ப அழகான ஒரு தலைப்பு. இன்னைக்கு கிரகங்களும் உறவுகளும். இந்த உறவுகளும் இந்த கிரகங்களும் சொல்லிட்டு ரெண்டுத்துக்குமே ரெண்டு ஈக்குவல் பேலன்ஸ்டு பவர் கொடுத்துருக்காங்க. ஏன் அப்படின்னா கிரகங்கள் என்றைக்குமே இறங்கி வந்து மனிதர்களுக்கு வந்து ஒரு சனியோ ஒரு ராகுவோ ஒரு குரு பகவானோ யாருமே வந்து டைரெக்டாக வந்து ஒரு மனிதனுக்கு வந்து கெடுதலுன்ற ஒரு தன்மையோ இல்லை ஒரு நல்லதுன்ற ஒரு தன்மையுமே ரெண்டுமே வந்து தனித்தனியாக எந்த கிரகங்களுமே வந்து கொடுக்காது. இந்த கிரகங்கள் எல்லாமே என்ன பண்ணும் அப்படின்னா அவ்வளோ அழகாக அந்த உறவு முறைகளில் அந்த ஒரு சங்கடமான ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் சந்தோஷமான ஒரு சூழ்நிலைகளாக இருந்தாலும் இது எல்லாமே தரக்கூடிய தன்மை எது தருது அப்படின்னா இந்த கிரகங்கள் தான் தருது. எல்லா உறவுகளும் சேர்ந்து திருமணம் பண்ணக்கூடிய ஒரு தன்மையை தர்றதோ கிரகங்கள் தான். அந்த பண்ண திருமணத்தை இன்னைக்கு நம்ம எல்லா இடத்துல பார்த்தோன்னா அந்த டிவோர்ஸுன்றது வந்து சாதாரண ஒரு வார்த்தையாக போயிடுச்சு. அந்த டைவர்ஸுன்ற அந்த ஒரு வார்த்தை தரக்கூடிய அந்த தன்மை தர்றது இந்த கிரகங்கள் தான். இப்போ நீங்கள் அடுத்த கேள்வி கேட்பீங்க, சார் நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு சார், இப்போ கிரகங்களும் உறவுகளும் நீங்கள் சொல்லிட்டீங்க, டைட்டிலாக கொடுத்துட்டீங்க, இதை நாங்கள் எப்படி எடுத்துகிட்டு போகிறது அப்படின்னா, இப்போ சூரியன்ற ஒரு தன்மை, எங்கள் அப்பா வந்து என் கிட்ட வந்தாலே வந்து வெறுத்து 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 தள்ளுறாரு சார் நான் கிட்ட. ஆனால் எனக்கு வந்து எங்கள் அப்பாவை மாதிரி ஒரு ஹீரோவே கிடையாது, நான் எங்கள் அப்பா மேலே அவ்வளோ ஒரு அன்பாக இருக்கேன். ஆனால் எங்கள் அப்பா கிட்ட நான் போகும்பொழுது எங்கள் அப்பா என்ன நினைக்கிறாரு, என்னடா இது இவன் வந்துட்டானேன்ற மாதிரி பார்க்குறாரு. பார்ப்பாங்க. அந்த கிரகம் விதிப்படி அந்த தன்மையை கொடுக்க அப்படி தான் இருக்கும். நம்ம என்ன பண்ணணும், அவர் 10 தடவை அவர் நம்மளை வெறுத்தாலும் 20 தடவை அவர்கிட்ட பாசம் கொடுங்க. 20 தடவை நீங்கள் உங்கள் அப்பா கிட்ட நீங்கள் பாசம் கொடுக்கும்போது 10 தடவை வெறுத்ததை விட 20 தடவை பாசம் என்ன பண்ணும், முன்னோக்கி போய் அவர் ஏதோ ஒரு தன்மையில் உங்களுக்கு ஒரு தப்பு செய்யணும்னு நினைக்கும் போது கூட அந்த தப்பை வந்து அந்த விதி செய்யவே விடாது. அந்த தப்பு உங்களுக்கு அவ்வளோ அற்புதமான ஒரு நன்மையாக போயிடும். அந்த தந்தை மேலே நீங்கள் வச்ச பாசம் உண்மையாக இருந்து அது அப்படியே கரெக்டாக போய்கிட்டே இருந்ததுன்னா தந்தை ஏதோ ஒரு இடத்தையோ ஏதோ ஒரு பொருளையோ உங்களுக்கு கொடுக்குறாரு அப்படின்னா சாதாரணமாக இருக்கிற ஒரு இடத்த விட அது கிட்டத்தட்ட 10 மடங்கு வேல்யூவான ஒரு இடமாவோ ஒரு பொருளாவோ ஏதோ ஒரு பெரிய ஆசீர்வாதமாகவோ உங்களுக்கு வந்து சேரும். கண்டிப்பாக இந்த கிரகங்களையும் இந்த உறவுகளையும் நம்ம கம்பேர் பண்ணும்போது உறவுகளை வந்து எந்த ஒரு விதத்துலையுமே பகச்சிக்காதீங்க. இதுக்கு ஒரு உதாரணத்துக்கு நான் ஒரு ஜாதகம் நாங்கள் பார்த்தோம். அந்த ஜாதகத்தில் வந்து நான் பார்க்கும்பொழுது அவ்வளோ பெரிய ஒரு மிராக்கலான ஒரு விஷயம் அந்த ஜாதகத்தை பார்க்கும்போது இருந்தது. அந்த ஜாதகத்தை பார்த்து நாங்கள் சொன்ன பிறகு அவர் லைஃப் மிராக்கிள் ஆச்சு. பல ஜாதகங்கள் நாங்கள் ஆய்வு பண்ணிகிட்டே இருக்கும்போது அந்த ஒரு ஜாதகம் மட்டும் அவர் கிளைண்ட் எதிர்க்க உட்காந்துருக்காரு, அவர் எதிர்க்க நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம். பேசிகிட்டு இருக்கும்போது, சார் இப்போ முன்னெல்லாம் வாழ்க்கை உங்கள் வாழ்க்கையை விட இப்போ நல்ல வாழ்க்கை நல்லா மேலோங்கி இருக்குமே சார், நல்ல வீடு வசதி காரு பங்களா நல்லா இருக்கீங்களா சார் அப்படின்னும் போது அவர் சிரிச்சுக்கிட்டே ஒரு வார்த்தை என்ன சொன்னார்னா, சார் முதல்ல இருந்ததை விட என் வாழ்க்கை இன்னும் கீழே தான் சார் போயிட்டுருக்கு, நீங்கள் சொல்கிறது வந்து முன்னுக்கு பின் முரண்பாக இருக்கே சார் அப்படின்னும் போது 4ஆம் இடத்து அதிபதி சந்திரனாகி அந்த சந்திரன் உச்சமாய் நின்று அவருக்கு தசை நடத்திட்டு இருக்கும்போது அவர் வந்து அவ்வளோ பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தை, அவ்வளோ பெரிய ஒரு யோகத்தை அனுபவிக்க வேண்டிய நேரத்தில் நாங்கள் அதை கேட்கும்போது அதெல்லாம் எதுவுமே இல்லை சார் என் வாழ்க்கையில், நான் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறேன் சார் அப்படின்னும் போது, இப்போ இந்த இடத்துல ஜாதகம் வந்து பேசலை, ஜாதகம் வந்து ஒர்க் ஆகலை நம்ம சொல்ல முடியாது. ஜாதகத்தை நம்ம பார்க்குற விதத்தை கொஞ்சம் மாற்றணும். ஜாதகர்கிட்ட நாங்கள் கேட்ட ஒரே கேள்வி என்ன கேள்வி கேட்டோன்னா, சார் உங்கள் அம்மா எங்கே சார் இருக்காங்க இப்போது, உங்கள் அம்மா எப்படி வச்சுருக்கீங்க, உங்கள் அம்மா எப்படி இருக்கீங்க? சார் 3 வருஷத்துக்கு முன்னாடியே எங்கள் அம்மா வந்து யாருமே பார்த்துக்க முடியலன்ற ஒரு தன்மையில் எங்கள் அம்மாவை கொண்டு போய் நாங்கள் முதியோர் இல்லத்தில் சேர்த்துட்டோம் சார் அப்படின்றாங்க. இப்போ இந்த ஜாதகர் வந்து பல கோடிக்கு அதிபதியாக வாழ வேண்டிய நேரம், நல்ல வீடு வண்டி வாகனங்களோட தாய் தந்தையோட நல்ல அவ்வளோ சந்தோஷமாக வாழக்கூடிய அந்த காலத்தில் அவர் எதுவுமே அனுபவிக்கலன்னும் போது அப்போ ஜாதக வேலை செய்யலன்னு சொல்ல முடியாது. சிம்பிளாக ஒரே வார்த்தை சொன்னேன். என்ன சொன்னேன்னா, முதியோர் இல்லத்தில் இருக்கக்கூடிய உங்கள் அம்மாவை கொண்டு வந்து வீட்டில் வச்சு அவங்க மனசு பிரீத்தி அடைகிற மாதிரி, அவங்க சந்தோஷப்படுற மாதிரி ஒரு மாதம் 2 மாதம் வச்சுருங்க அவங்கள, அவங்க வந்து ரொம்ப மன கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லி அவர் போகும்போதோடு சிரிச்சுட்டு தான் போனார். நான் என் வாழ்க்கை அடுத்த கட்டத்துக்கு போகிறது கேட்க வரும்பொழுது நீங்கள் வந்து அம்மாவை கொண்டு வந்து வீட்டில் வைங்களே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க சொன்னார். இல்லை சார் நீங்கள் கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் சொன்னதை அவர் கேட்டு அவர் என்ன பண்ணார், சென்னையில் இருக்கிற ஒரு முதியோர் இல்லத்தில் இருந்து அவங்க தாயை கொண்டு வந்து அவங்க வீட்டில் வைக்கிறாங்க. வீட்டில் அந்த தாய் வந்த உடனே என்ன ஆகுது, அவங்க ரொம்ப அரவணைப்பாக பார்க்குறாங்க, அன்பாக பார்க்குறாங்க. இது நடந்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு நேரத்தில் சென்னையில் அவுட்டர் ரிங் ரோடுன்னு ஒரு ரோடு போடுறாங்க. அந்த ரோடு கரெக்டாக பிளான் பண்ணி மார்க் பண்ணிக்கிட்டே வராங்க. இந்த அம்மா பேரில் ஒரு 4.5 ஏக்கர் 5 ஏக்கர் நிலம் இருக்குது. அந்த ரோடு அவ்வளோ நாளாக ஸ்டாப் பண்ணி வச்சுருந்தாங்க ரொம்ப நாளாக. இவங்க உள்ளே வந்த உடனே என்ன ஆகுது, வீட்டுக்கு வந்து ஒரு மாதம் போயிருக்கோம். அந்த ரோடை வந்து கவர்மெண்ட்டில் சாங்ஷன் பண்ணி கவர்மெண்ட் ப்ராசஸ் பண்ணி அந்த ரோடு ட்ராவல் ஆகுது. இவங்க லேண்டு மேலே ட்ராவல் ஆகுது. இவங்க லேண்டு மேலே ட்ராவல் ஆன உடனே ஒரு 10 லட்சம் விற்ற அந்த இடத்தினுடைய மதிப்பு என்ன ஆகுது, அப்படியே ஒரு 1 கோடியிலேருந்து 2 கோடி மதிப்பாக ஆகுது. அந்த வாழ்க்கைன்றது வந்து அவ்வளோ அற்புதமாக ஆகுது. அவங்க அதுக்கு மேலே ரொம்ப பிஸி ஆகிட்டாங்க. அந்த ரோடு வர்றது, அந்த ப்ராசஸ் பண்ணுறது, அந்த A to Z அதெல்லாம் பண்ண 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 பண்ணி முடிச்சுட்டு அவர் கிட்டத்தட்ட ஒரு 8 மாதம் கழித்து வரும்பொழுது அவர் எங்ககிட்ட என்ன சொன்னார், ஒரே வார்த்தை, மற்றவங்க எல்லாருமே இந்த கோவிலுக்கு போங்க அந்த கோவிலுக்கு போங்கன்னு சொல்லுவாங்க சார், ஆனால் நீங்கள் சொன்னது வந்து அன்றைக்கி நாங்கள் வந்து கொஞ்சம் ரொம்ப கேர்லெஸ்ஸாக எடுத்துகிட்டு போனோம். ஆனால் நீங்கள் சொன்னீங்க எங்கள் அம்மா தானேன்ற ஒரே ஒரு காரணத்தினால நான் என்ன பண்ணேன், எங்கள் அம்மா வீட்டுக்கு கூப்பிட்டு வந்தேன். ஆனால் எங்கள் அம்மா கூப்பிட்டு வந்த உடனே நாள் நகர நகர அந்த நீங்கள் சொன்ன ஒரு ஒரு விஷயங்களை நடக்க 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 இப்போ தான் சார் நான் புரிஞ்சுக்கிறேன், நீங்கள் சொல்கிற விஷயத்தில் ஏதோ ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. கிட்டத்தட்ட அவர் முதல் வாட்டி என்கிட்ட வரும்போது இந்த வாடகை கார் மாதிரி ஒரு காரில் வந்தாங்க. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு எல்லாம் முடித்து இதெல்லாம் ஒரு 8 மாதம் நடந்த பிறகு அவங்க அம்மாவில் வந்த பிறகு சார் புது காரில் வராரு அவர். அவங்க இடம் வந்து நல்லா டெவலப் ஆகிருக்கு, அந்த இடம் ப்ராப்பர்ட்டியை வந்து லே அவுட் போட்டிருக்காங்க, இவ்வளோ தன்மைகளும் நடக்குது. இது எல்லாமே அந்த சந்திரன் கொடுத்த அந்த அதிர்ஷ்டத்தால் நடந்தது. இப்போ நம்ம பார்த்தது வந்து சந்திரன்ற ஒரு கிரகத்தை பார்த்தோம். இப்போ அதே மாதிரி தான் செவ்வாயை பற்றி பார்க்குறோம்.
செவ்வாய்னா இந்த செவ்வாயினுடைய கிரகங்களும் இந்த உறவுகளும். செவ்வாய் சார்ந்த உறவுகள் என்ன உறவுகள் அப்படின்னா, மூத்த சகோதரத்துவத்தை நம்ம செவ்வாய் குறிக்கலாம். இப்போ பெண்களாக இருந்தால் கணவனை வந்து நம்ம செவ்வாயாக குறிக்கலாம். நம்ம வீட்டில் யாரோ ஒருத்தவங்க மிலிட்டரியில் இருக்காங்க, ஆர்மியில் இருக்காங்க, அவரை நம்ம செவ்வாய் நம்ம எடுத்துக்கலாம். போலீஸ் துறைகள் சார்ந்த, காவல்துறைகள் சார்ந்த ஏதோ ஒரு தன்மையில் ஒருத்தங்க இருக்காங்க அப்படின்னா அவங்கள நம்ம செவ்வாய் எடுத்துக்கலாம். இந்த செவ்வாய் நம்ம ஜாதகத்தில் வந்து பலமாக அவ்வளோ அற்புதமாக இருக்குது அப்படின்ற ஒரு பட்சத்தில் இந்த உறவுகள் நம்ம மூத்த உறவுகள் சார்ந்ததோ இல்லை மனைவியாக இருந்தால் கணவன் சார்ந்த உறவுகள் கிட்ட வந்து அவ்வளோ ஒரு அன்பாக அவங்களுடைய அரவணைப்பையும் அவங்களுடைய ஆசீர்வாதத்தையும் நம்ம வாங்கிட்டு இருக்கும்போது அந்த செவ்வாய் நமக்கு ஏதோ ஒரு விதத்தில் ஒரு சின்ன கெடுபலனை தரக்கூடிய தன்மையில் இருந்தாலும் அந்த கெடுபலனே நல்வினையாக மாற்றி நம்ம வாழ்க்கையில் வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவார். குறிப்பாக இந்த செவ்வாய் நடந்துகிட்டு இருக்கவங்க எல்லாமே என்ன பண்ணணும்னா, இந்த நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் வரப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இந்த மாதிரி தன்மையில் இருக்கும்போதெல்லாம் விட்டு கொடுக்குற தன்மையை இந்த செவ்வாய்க்கு நம்ம பண்ணோம் அப்படின்னா அது ஃப்யூச்சரில் என்ன பண்ணோம் அப்படின்னா அதனுடைய ரிசல்ட்ஸ் வந்து மற்ற கிரகங்கள் பண்ணக்கூடிய பலனை விட இந்த செவ்வாய் பண்ணக்கூடிய பலன்கள் வந்து அவ்வளோ அற்புதமான ஒரு பலனை தரும். என்றைக்குமே சொல்கிறேன், செவ்வாயை பொறுத்த வரைக்கும் கோபம்ன்ற ஒரு தன்மைன்றது வந்து கண்டிப்பாக இருக்கவே கூடாது. எந்த உறவுகள் கிட்ட நம்ம பேசக்கூடிய ஒரு தன்மையாக இருந்தாலும் அமைதியாக காது கொடுத்து கேட்கணுமே தவிர்த்து எந்த ஒரு உறவுகளையுமே வந்து நம்ம வார்த்தையாலோ இல்லை கோவத்தாலோ இல்லைன்னா வந்து கைகலப்பாலோ எந்த ஒரு தன்மையிலும் பகைச்சிக்கவே கூடவே கூடாது. இந்த செவ்வாய் இந்த தன்மையை விட்டு நீங்கள் தூரம் வந்தீங்கன்னா ஒரு அடி, இந்த செவ்வாய் அத்தனையுமே உங்களுக்கு நல்வினையாகவே தரும். இப்போ அடுத்தது வர்றது புத பகவான். புத பகவானை பொறுத்த வரைக்கும் படிக்கக்கூடிய பசங்களுக்கு, சார் நல்லா படிக்கிறான் சார் இந்த பையன், இந்த பையனுக்கு வந்து ஸ்பான்சர் பண்ணுறதுக்கு யாருமே இல்லை அப்படின்னும் போது தயங்கவே தயங்காதீங்க, கவலைப்படவே படாதீங்க. இன்றைக்கி உங்ககிட்ட ஒரு 5000 ரூபாய் இருந்ததுன்னா ஒரு 1000 ரூபாயோ ஒரு 500 ரூபாயோ அந்த குழந்தை கொடுங்க. இன்றைக்கி நீங்கள் கொடுக்கறதுனுடைய பலன், அந்த பலனை பொறுமையாக கொண்டு வந்து உங்களுக்கு எப்போ டெலிவரி பண்ணணுமோ அப்போ வந்து அளப்பரிய ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து இதை புத பகவான் வந்து கொடுத்துருவார். புதன் அப்படின்னும் போது என்னென்னா தாய் மாமா வர்க்கம். எல்லாரும் நினைக்கிறாங்க புதன் அப்படின்னாலே தாய் மாமா தாய் மாமா அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி கிடையவே கிடையாது. மாமான்னு சொல்லக்கூடிய எந்த ஒரு உறவுகளாக இருந்தாலும் அந்த உறவு வந்து புதனை குறிக்கும். இந்த மாமான்ற உறவுகளில் வந்து எந்த விதமான ஒரு சங்கடமோ, அவங்களுக்கு வந்து எந்த விதமான ஒரு மன கஷ்டத்தையோ, அவங்களுக்கு எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் அது நம்மால் வந்ததுன்ற ஒரு தன்மையை உருவாக்காமல் அவங்களுக்கு ஏதோ ஒரு சங்கடமான சூழ்நிலைகள் இருந்தாலும் அந்த சூழ்நிலைகளுக்கு வந்து நம்ம வந்து ஒரு சப்போர்ட் பண்ணோம் அப்படின்னா இந்த புதன் நமக்கு அளப்பரிய ஒரு சந்தோஷமான ஒரு சூழ்நிலையை நமக்கு உருவாக்கி கொடுப்பார். எல்லாருமே ரொம்ப கேட்கறது குரு பகவான் தான். மற்ற கிரகத்தெல்லாம் உறவு சொல்லியாச்சு சார், குருவுக்கு என்ன சார் சொல்கிறது உறவு அப்படின்னா, ஆண்களாக இருந்தால் தன்னுடைய மனைவி. எக்ஸாம்பிள், இப்போ ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு பாடம் சொல்லித்தர அந்த டீச்சர்ஸ் அவங்க தான் குரு. ஒரு தொழில் ஸ்தாபனத்தில் இருக்கிறாங்க அப்படின்னா இவங்களுக்கு மேலதிகாரியாக யார் இருக்காங்களோ, இவங்களுக்கு யார் ஒருத்தவங்க வந்து சொல்லித்தர தன்மையில் யார் இருக்காங்களோ அவங்க எல்லாருமே குரு. இவங்க எல்லார்கிட்டேயுமே நம்ம ரொம்ப அனுசரணையாக ரொம்ப மரியாதையாக என்னைக்கு இதை அழகாக கொண்டு போகிறோமோ இந்த குருவினுடைய பலன் வந்து நம்ம பண்ணிக்கிட்டே இருந்தோன்னா மற்ற கிரகமாவது ஒரு நெகட்டிவ் ஒரு ப்ளஸ் தருவாங்க. இந்த குரு அத்தனையும் ப்ளஸ்ஸாக கொடுத்து சாதாரண இடத்துல இருந்த நம்மளை சடனாக கிட்டத்தட்ட ஒரு 4-5 கேடருக்கு மேலே கொண்டு போய் நம்மளை கொண்டு போய் நிறுத்திடுவார். குரு அப்படின்னும் போது என்னென்னா வயசில் பெரியவங்க. இந்த வயசில் பெரியவங்க கிட்டன்ற போது எப்பயுமே நம்ம ரொம்ப தலை வணங்கி ரொம்ப மரியாதையாக யார் ஒருத்தர்கிட்ட நம்ம பேசுகிறோமோ அது எல்லாமே வந்து இந்த குருவை வந்து அவ்வளோ அழகாக சந்தோஷப்படுத்தும். திருமணம் சார்ந்த இடத்துல இருக்கும் பொழுது அந்த திருமணமாக சார்ந்த இடங்களும் கோவில் கும்பாபிஷேகத்தில் கலந்துக்கிறதுக்கு, கோவில் கும்பாபிஷேகத்தில் உங்களால் முடிஞ்ச ஏதோ ஒரு உதவி நீங்கள் செய்கிறது, இது எல்லாமே இந்த குரு கொஞ்சம் கொஞ்சமாக சேவிங்ஸாக வச்சுருப்பார். நம்ம செய்கிற எல்லா பலனையும் சேவிங்ஸாக வச்சு நமக்கு எப்போல்லாம் ஒரு ஆபத்தான காலம் வருதோ அந்த சேவிங்ஸ் ஃபண்ட்லேருந்து நமக்கு ரிலீஸ் பண்ணுவார். இப்போ நம்ம மேஜராக பார்க்க போகிறது என்னென்னா சுக்கிரன் தான். மற்ற கிரகங்களை மாறி இல்லாமல் சுக்கிர பகவான் அப்படின்னும் போது என்னென்னா இவர் கொஞ்சம் வந்து ரொம்ப மாடர்னாக இருக்கக்கூடியவர், ரொம்ப ஸ்டைலாக இருக்கக்கூடியவர். திருமணம் ஆகக்கூடிய இந்த பெண்கள் எல்லாமே இந்த சுக்கிரனுடைய தன்மையில் இருக்கக்கூடியவங்க. ரொம்ப ஆடம்பரமான பொருட்கள் எல்லாமே, ஆடம்பரமான வாகனங்கள் எல்லாமே, ரொம்ப அழகான எல்லா பொருட்களுமே இந்த சுக்கிர பகவானை குறிக்குது. திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடிய பெண்கள் யாராக இருந்தாலும் அவங்க திருமணம் சார்ந்து ஏதோ ஒரு தன்மையில் அவங்க ரொம்ப கஷ்டத்தில் இருக்காங்க அப்படின்னா உங்களால் முடிஞ்ச ஏதோ ஒரு உதவியை நீங்கள் பண்ணும் பொழுது அந்த எல்லா டேட்டாஸையும் சுக்கிர பகவான் உள்வாங்கி கண்டிப்பாக அவருடைய தன்மை வரும்பொழுது அவர் அவ்வளோ அற்புதமாக அவ்வளோ அழகாக வாழ்க்கையில் உங்களை நீங்கள் இருக்கிற லெவல்லேருந்து அடுத்த கட்ட லெவலுக்கு உங்களை கொண்டு போயிட்டு உங்கள் வாழ்க்கையை செவ்வனை அவ்வளோ செழிப்பாக்கி கொடுப்பாருங்க. இப்போ நம்ம முக்கியமாக பார்க்க போகிறது சனி பகவான் தான். சார், மற்ற கிரகங்களுக்கெல்லாம் உறவு முறைகள் இருக்குது சார், இந்த சனி பகவானுக்கு என்ன உறவு முறை சார் இருக்குது? உங்களை நம்ம எப்படி சந்தோஷப்படுத்துறதுன்னா, நீங்கள் எங்கே ஒர்க் பண்ணாலும் உங்களுக்கு கீழே ஒர்க் பண்ணுறவங்க சனி பகவானுடைய அம்சத்தை கொண்டவங்க. இந்த மாதிரி யாரெல்லாம் வந்து சுத்தம் பண்ணக்கூடிய ஒரு தொழிலில் இருக்காங்களோ அவங்க எல்லாமே சனி பகவானுடைய காரகத்துவத்தை பெற்றவங்க. இப்போ ஒன்றுமே இல்லை, ஒரு வீட்டில் இருக்காங்க, ஒரு வீட்டில் வேலை செய்கிறதுக்கு ஒரு வேலைக்காரங்க வந்திருப்பாங்க. இவங்க கிட்ட இருக்கிற மொத்த கோவத்தை என்ன பண்ணுவாங்கன்னா வீட்டுக்கு வேலைக்கு வந்த வேலைக்காரங்கிட்ட காட்டுவாங்க. அந்த வேலைக்காரங்கிட்ட காட்டுறது அந்த அம்மா என்ன பண்ணும், நம்ம இவங்களுக்கு எவ்வளோ நல்லது பண்ணுறோம், இருந்தாலும் நமக்கு வந்து இவ்வளோ பண்ணுறாங்களே, இவ்வளோ கஷ்டப்பட்டு பேசுகிறாங்களேன்ற மாதிரி ஒரு 100 ரூபாய் கேட்டிருப்பாங்க, இல்லை ஒரு 500 ரூபா கேட்டிருப்பாங்க. நம்ம ஒரு நாளைக்கு 2000 சம்பாதிக்கிற இடத்துல இருந்தால் கூட அவங்க வந்து அவங்களோட வீட்டு சூழ்நிலைக்காக ஒரு 500 ரூபா நம்மக்கிட்ட கேட்டிருப்பாங்க. மற்ற நாளில் எப்பயுமே இல்லாத கோவம் என்ன பண்ணுவாங்க, அந்த 500 ரூபா கேட்ட உடனே அந்த வேலை செய்கிற வேலைக்காரங்கிட்ட வந்து அவ்வளோ ஆர்கியூமெண்ட் பண்ணி அவ்வளோ அவங்கள கண்ணை மெனுக்கி சாடி அந்த 500 ரூபா கொடுப்பாங்க. இதுதான் இந்த சனி பகவானுடைய கர்மத்தை வந்து ரொம்ப அதிகமாக தூண்டி விடுறது. எப்பயுமே நம்ம எந்த ஒரு இடத்துல யார்கிட்ட பேசினாலும் அந்த ஒரு தன்மைக்கு இறங்கி நம்ம அவங்க கையில் பேசி பார்க்கும்பொழுது அந்த சனி பகவான் கெடுதலே பண்ணக்கூடிய ஒரு தன்மையில் இருந்தால் கூட இந்த ஜாதகருக்கு யாராக இருந்தாலும் நல்லது மட்டுமே தான் செய்வார் அவர். நீங்கள் வேணால் கேட்டு பாருங்கள், எங்ககிட்ட வேலை செய்கிற ஒர்க்கர்ஸ் யாருமே வந்து நான் ஒர்க்கர்ஸ் மாதிரி ட்ரீட் பண்ண மாட்டேன், என் கூட ஒன்றா ஒர்க் பண்ணுற மாதிரி தான் நான் ட்ரீட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்குலாம் அவங்க பிஸ்னஸ் லாஸே ஆகாதுங்க. இந்த பிஸ்னஸ் லாஸ் ஆகும்போது அந்த ஒர்க்கர்ஸ் என்ன சொல்லுவாங்க தெரியுங்களா, நம்ம ஓனரை மாதிரி ஒரு ஓனரே இல்லை, நமக்கு ஒரு 4 மாதம் சம்பளம் வேண்டாம், நம்மளே கிட்ட இருந்து இந்த கம்பெனி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகலான்னு சொல்லிட்டு இந்த ஒர்க்கர்ஸ் என்ன பண்ணுவாங்க, அவங்க ஓனராக மாறி இந்த கம்பெனியை கொண்டு போவாங்க. இது எல்லாம் எப்போ நடக்கும் அப்படின்னா, நமக்கு கீழே இருக்கிறவங்க நமக்கு கீழே தான் இருக்கிறாங்கன்னு நினைக்காம நமக்கு கீழே இருக்கிறவங்க நமக்காக இருக்கிறாங்கன்ற என்னைக்கு ஒரு நினப்பு ஒரு ஓனருக்கு வருதோ அந்த நேரத்தில் கெடுவினைகளை செய்யக்கூடிய சனி பகவானை நல்வினைகளை சொல்லி நல்வினைகளை பண்ணி இந்த தொழிலை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவார். அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து ராகுவை பற்றி பார்க்குறோம். இந்த லீவெல்லாம் விட்டால் நம்ம எல்லாம் போகிறது என்னென்னா நம்ம தாத்தா பாட்டி வீட்டுக்கு தான் போவோம். இந்த தாத்தா பாட்டி வீட்டில் வந்து இந்த தாத்தாவை குறிக்கிறது எல்லாமே இந்த ராகு தான். தந்தையினுடைய வர்க்கத்தினுடைய உறவினர்கள் எல்லாருமே குறிக்கிறது என்னன்னா இந்த ராகு தான். இந்த ராகு திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை கொண்ட ஆள். இந்த தாத்தா கிட்ட வந்து பாசத்தை நம்ம கொடுக்கறது, அவங்களுக்கு தேவையான பொருட்களை நம்ம வாங்கி தர்றது, அவங்கள வந்து நம்ம எப்பயுமே நினச்சிக்கிட்டு இருக்கிறது. சரிங்க சார், தாத்தா இருந்தால் ஓகே, தாத்தா இல்லை அப்படின்னா கண்டிப்பாக யாருக்கெல்லாம் ராகு தசை நடக்குதோ அவங்கெல்லாம் கண்டிப்பாக தாத்தாவுடைய படத்தை அவங்களுடைய பாக்கெட்டில் வச்சுருக்கணும். அப்படி இல்லைன்னா தாத்தாவுடைய படத்தை பூஜை ரூமில் ஏதோ ஒரு இடத்துல வச்சுருந்து தாத்தாவை வந்து டெய்லியுமே அவங்க வணங்கிட்டு போகிறது அவங்க வாழ்க்கையில் வந்து அளப்பரிய சந்தோஷத்தையும் அளப்பரிய அதிர்ஷ்டத்தையும் கண்ணுக்கே தெரியாமல் கொடுத்துட்டு போயிட்டே இருந்துருவாரு ராகு பகவான். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து கேது. கேது அப்படின்னா சார் குருவுக்கு பார்த்துட்டோம், புதனுக்கு பார்த்துட்டோம், செவ்வாய்க்கெல்லாம் பார்த்துட்டோம் சார். கேதுவுக்கு நம்ம என்ன சொல்கிறதுன்னா பாட்டி, தாயாரினுடைய பாட்டி வழி வர்க்கங்கள், தந்தையாரினுடைய பாட்டி வழி வர்க்கங்களில் அந்த பாட்டின்னு சொல்லக்கூடிய சில பேர் சவுத் சைட்லலாம் ஆயா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த மாதிரியான வர்க்கங்கள் அந்த பாட்டியினுடைய மனசு கஷ்டப்படாமல் அவங்க வயசான காலத்தில் அவங்களுக்கு தேவையான ஒரு நல்ல ஏதோ ஒரு நல்ல ஒரு உதவியை நம்ம செய்யும் பொழுது அவங்க ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு தன்மையில் ஆத்மார்த்தமாக நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன்ப்பா நீ கொடுத்த இந்த ஒரு பொருளுக்காக, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன்ப்பா நீ எனக்கு பார்த்த இந்த ஒரு விஷயத்துக்காக, என்னை ஹாஸ்பிட்டலே கூப்பிட்டு போக யாருமே இல்லைன்னாங்கப்பா, என் பேரை வந்து நான் ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போனான்ப்பா, அந்த ஒரு எண்ணம் எப்போ அந்த பாட்டியினுடைய மனசில் ஏற்பட்டு பாட்டி வந்து ஆத்மார்த்தமாக ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்த்தை கொடுக்குறாங்களோ அந்த ஒரே ஒரு தன்மையில் இந்த கேது அளப்பரிய ஒரு ஆனந்தமான வாழ்க்கையை நம்ம கொடுப்பாரு. வாழ்க்கையில் இருண்டு போகக்கூடிய ஒரு காலங்களே ஏற்பட்டாலும் அந்த இருண்டு போகக்கூடிய காலங்களில் இந்த கேது நமக்கு இந்த பாட்டிங்களுக்கு பண்ண ஏதோ ஒரு விதமான ஒரு நல்வினையினால் ஒரு வெளிச்சத்தை, ஒரு வழியை, ஏதோ ஒரு இடத்துல ஒரு விளக்கினுடைய ஒரு ஒளி போல நமக்கு வழியை காட்டி நம்மளை கொண்டு போயிட்டு ஒரு வெற்றியோட பாதையில் சேர்ப்பார். நான் மறுபடியும் குறிப்பாக சொல்கிறது என்னென்னா, உறவுகள் அப்படின்னா நம்மளை சுற்றி இருக்கிற சொந்த பந்தங்கள் தாண்டி நம்ம அதே வார்த்தையில் இப்போ நம்ம வந்து நம்ம வீட்டு பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க கூட நம்ம அம்மான்னு சொல்லிட்டு சொல்லுவோம். யாரெல்லாம் அம்மான்னு சொல்லிட்டு சொல்கிறோமோ அவங்க எல்லாருமே நமக்கு வந்து அந்த தன்மையில் தான் வருவாங்க. அதனால் நம்ம சுற்றி இருக்கக்கூடிய எந்த ஒரு உறவுகளாக இருந்தாலும் அந்த உறவுகளை நம்ம அவ்வளோ அழகாக நம்ம ஹேண்டில் பண்ணும்பொழுது ஒரு ஒரு கிரகங்களும் அவங்களுடைய பணியை வந்து அவ்வளோ அற்புதமாக செய்வாங்க. இந்த கிரகங்களும் இந்த உறவுகளும்ன்ற அந்த தலைப்பை நமக்கு எடுத்து பேசுறதுக்கு காரணம் என்னென்னா, எந்த ஒரு உறவுகளையும் பகைக்காதீங்க. எல்லா உறவுகள்கிட்டையும் அன்பை காட்டுங்க, அன்பாக இருங்க. அவங்க நம்மளை வெறுத்தாலும் நம்ம வந்து அன்பை மட்டுமே அவங்களுக்கு கொடுத்தோம் அப்படின்னா எந்த கிரகங்களும் நமக்கு எந்த ஒரு காலத்திலும் நமக்கு வந்து கெடுபலனை தரவே தராது. எல்லா உறவுகளையும் சந்தோஷமாக கொண்டு போங்க. வாழ்க்கையில் வெற்றியினுடைய பாதையை நோக்கி அடுத்தடுத்து எல்லாம் போய்கிட்டே இருங்க. நீங்கள் எதை பற்றியும் கவலையே பட வேணாம். எந்த கிரகமும் நமக்கு எதுவுமே செய்யாது. உறவுகள் நமக்கு பலமாக இருந்தால், உறவுகள் பலமாக இருந்தால் கிரகங்கள் பலமாக இருக்கும். கிரகங்கள் பலமாக இருந்தால் வாழ்க்கை செழிப்பாக இருக்கும். நன்றி.